Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. மிகவும் முக்கியமாக மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஒரு செய்தி, மக்கள் திலகம் அவர்களும் நடிகர் திலகம் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமையும் வேற்றுமையும். இதை பற்றி நான் பேசுகிற பொழுதெல்லாம் நடிகர் திலகத்தின் அவர்கள் மிக தீவிரமான ரசிகர்கள், sivaji கணேசன் அவர்களை மனதிற்கு நெருக்கமாக வைத்து நேசிக்கக்கூடியவர்கள். நான் ஏதோ sivaji கணேசன் அவர்களுக்கு எதிராக பேசுவதைப் போல் நிறைய கருத்துக்கள் சொல்லி வருகிறார்கள். நான் சொல்லுவதெல்லாம் என்ன செய்தி என்று நீங்கள் உண்மையில் கூர்ந்து கவனித்தீர்கள் என்று சொன்னால், sivaji கணேசன் அவர்களில் அரசியலைத்தான் நான் விமர்சனம் செய்திருப்பேனே தவிர ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத நடிப்பு அரக்கன் sivaji கணேசன் அவர்களை பற்றி அவருடைய நடிப்புக்கு முன்னால் எவரும் இங்கு ஈடு இணையில்லை என்பதை மீண்டும் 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 நான் சொல்லுகிறேன். இந்த காணொளியில் sivaji கணேசன் mgr அவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் உண்டான ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு இல்லையா, லக்கு, அது எப்படி இருந்தது அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். எம்ஜிஆரின் வெற்றிக்கும் mgr வெற்றியை நிரந்தரமாக தக்க வைத்துக் கொள்வதற்கும் மக்கள் அவர் பக்கம் நிற்பதற்கும் மக்களின் பக்கம் mgr அவர்கள் நின்றதற்கும் என்ன காரணம் என்பதையும், நடிப்பு என்பதை எவனும் பக்கத்தில் வர முடியாத ஒரு சிம்மாசனமிட்டு அமர்ந்திருந்திருக்கக்கூடிய நடிகர் திலகம் sivaji கணேசன் இடத்திற்கு யாரும் நெருங்க முடியாத அளவிற்கு அவர் மரணிக்கும் வரை இருந்ததற்கும் அவர்கள் கடைப்பிடித்த அந்த தனிப்பட்ட பண்பும் இயற்கை அவர்களுக்கு என்ன செய்தது, அதுதான் உங்களுக்கு. mgr ஏன் மக்களின் மனதில் தீவிரமாக நின்றார், மக்களின் பக்கம் நின்றார்னு என்ன ஒரு காரணம் சொல்லட்டுமா? ரெண்டு ஒப்புமை மட்டும் நான் சொல்கிறேங்க. ரெண்டு பேருமே அரசியலில் இருந்தாங்க, ரெண்டு பேருமே சினிமாவில் இருந்தாங்க. சினிமாவில் இவர் கொடிகட்டி பறந்த காலத்தில் எம்ஜிஆரும் கொடிகட்டி பறந்தார். அரசியலில் mgr கொடிகட்டி பறந்த காலத்தில் sivaji கணேசன் அவர்களும் கொடிகட்டி பறந்தார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எந்த அரசியல் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பேசினா அங்கிட்டு வந்து குற்றச்சாட்டு வந்துடுது. mgr தொட்ட அரசியல் வெற்றி பெற்றது, sivaji கணேசன் தொட்ட அரசியல் வீழ்ந்தது. ஏன், எதற்கு, எப்படி, அதுதான் நான் சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளாக சொல்லட்டுமா? ஒரே வரி, பராசக்தி. என்ன தலைப்பு இல்லையா? பராசக்தியில் அறிமுகமாகும் போதே கதாநாயகனாக அறிமுகமானவர் நடிகர் திலகம் sivaji கணேசன் அவர்கள். திரைப்படத்தில் முதல் முதலாக கதாநாயகனாகத்தான் sivaji கணேசன் அறிமுகமானார். பின்னால் யார் இருந்தார் தெரியுமா? பேரறிஞர் anna இருந்தார். பின்னால் யார் இருந்தார் தெரியுமா? வசனத்தில் கொடிகட்டி பறந்து தனி ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய தனி சேர்பட்டு உட்கார வச்சு எழுத வைக்கக்கூடிய கலைஞர் மு கருணாநிதி என்கின்ற பேனா இருந்துச்சு.
பட்டி தொட்டி உலகம் எங்கும் கொடிகட்டி பறந்தது பராசக்தி படம். sivaji ganesan அவர்கள் நடித்த முதல் படமே சில்வர் ஜூப்ளி. இது வந்து யாருக்குமே நினைக்காது, யாருக்குமே இது நடக்காது. sivaji ganesan அவர்கள் தன் வாழ்க்கையில் அவர் கஷ்டப்பட்டிருக்கலாம், அவர் வளரும்போது கஷ்டப்பட்டிருக்கலாம், நடிப்புக்கு நாடகத்துறையில் அவர் கஷ்டப்பட்டிருக்கலாம். ஆனால் சினிமாவுக்கு உள்ளே வரும்போது ராஜ கம்பளம் விரித்து அவருக்கு, சிவப்பு கம்பளம் விரித்து அவருக்கு எல்லாமே வரவேற்கப்பட்டது. எல்லாமே அவர் சக்சஸாக நடந்தது. அதற்கு பிறகு பேரறிஞர் anna அவர்கள் sivaji ganesan அவர்கள் வந்து தத்தெடுத்துக்கிட்டார். கலைஞர் அரவணைச்சிக்கிட்டு அன்னைக்கு சினிமாவில் இருந்தவங்க. anna வந்து தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய அரசியல் தந்தை பெரியாரோட கரம் பிடித்து இருந்தவர் அவர். அவரோட அரவணைப்பு sivaji கணேசனுக்கு கடந்தது. ஆனால் ஒரு தவறான ஒரு சின்ன முடிவு எடுத்த பிறகு, சேர்க்கை சரியில்லாத ஒரு சூழல் sivaji ganesan அவர்களுக்கு அமைந்த பிறகு அவர் காங்கிரஸ் பக்கம் போய் நின்றுக்கிட்டார். அதன் பிறகு என்ன நடந்தது அது தெரியும், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்ல வென்றால், வி சி கணேசன் தான் sivaji ganesan அவர்களுடைய ஒரிஜினல் பேர். இந்த sivaji என்கின்ற பட்டத்தை கொடுத்தவது யார் தெரியுங்களா? தெரியாதவர்களுக்கு நான் நான் சொல்கிறேன். திராவிட இயக்கத்தின் பிதாமகன், இந்த தமிழ் இனத்தின் பிலாசபருங்கிற தத்துவ தலைவன் ஒன்று சொல்லுவாங்கல்ல, தந்தை periyar தான் சிவாஜிங்கிற பட்டத்தை sivaji ganesan கொடுத்தார். இன்று முதல் தம்பி கணேசன் அவர்களை sivaji ganesan என்று நான் அழைக்கிறேன்னு சொல்லி அந்த சிவாஜிங்கிற பட்டத்தை கொடுத்தவரே தந்தை periyar. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, தந்தை பெரியாரால் நிலைப்பற்ற அவர் பெயர் இன்னும் அவர் பெயர் கடைசி மனிதன் இருக்கிற வரைக்கும் பேசக்கூடிய அந்த சிவாஜிங்கிற பட்டத்தை கொடுத்தவர் தந்தை periyar. அரவணைத்து sivaji ganesan அவர்களுக்கு படங்களையும் நாடகங்களையும் மேடைகளையும் கொடுத்து ஏற்றிவிட்டு அழகு பார்த்தவர் பேரறிஞர் பெருந்தகை anna அவர்கள். தன்னுடைய பேனா வலிமையால் வசனங்களை எழுதி கொடுத்து மனோகராவிலிருந்து பராசக்தியிலிருந்து பேச வைத்து பட்டி தொட்டுமெல்லாம் போய் சேர்த்தது கலைஞர் மு கருணாநிதியோட பேனா. இதை யாருமே நீங்கள் மறுக்க முடியாது. ஆனால் எம்ஜிஆருக்கு அப்படி கிடையாது. mgr தத்தி தத்தி வந்த பறவை, நீங்கள் அதைத்தான் நினச்சிக்கணும். இதை நம்ம சொல்லும்போதே உங்களுக்கு அது தெரியும். sivaji மொ mgr முத முதல்ல என்ன படத்தில் நடிச்சீங்கன்னு சொல்லுங்க, சொல்லுவாங்க சதி லீலாதவதிம்பாங்க. ஒரு கேனை பிடிச்சிக்கிட்டு உட்கார வச்சாம்பாங்க. ஒரு சின்ன ரோல் கொடுத்து அவமானப்படுத்துனதுன்னு சொல்லுவாங்க. சின்ன ரோல் அவமானம்னு இல்லை, ஒரு கம்பை கொடுத்து நிற்க வைக்கக்கூடிய ஒரு வேஷத்துலேயும் பசி.
ஒரு இடத்தில் உட்கார்ந்து சாப்பிட்ற இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு சாப்பாடு கேட்டதற்காக விரட்டிவிடப்பட்டு அந்த பசியின் கொடுமையால் அழுது ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இருந்தவன் தான் திரைத்துறையில் அத்தனை பேரோட பசியையும் தான் இருக்கும் இடத்தில் எதையும் இல்லாமல் பார்த்து கொண்டார்கள் தான் mgr நடந்தார். எம்ஜிஆருக்கு அப்படி சிவப்பு கம்பளமெல்லாம் எதுவும் கிடையாது. ராஜகம்பீர வரவேற்பெல்லாம் எம்ஜிஆருக்கு எதுவும் கிடையாது. அவர் சாதாரண படங்களில் சாதாரண ஒரு ரோலில் நடிச்சுக்கிட்டு இருந்தார். இந்த அலிபாபாக்கள் சொல்கிறாங்களா, ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணிங்கிற ஒரு படத்தில் அவருக்கு மனைவியாக இருக்கக்கூடிய ஜானகி அவர்கள் நடிக்கும் போதெல்லாம் அதில் துணை கேரக்டர் நடித்தவர் தான் mgr. பெரிய கேரக்டர்லாம் கதாநாயகன் கேரக்டர்லாம் கிடையாது. ஆனால் என்று திராவிட இயக்கத்தின் பக்கம் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய பேனா வலிமையை வைத்து பேசக்கூடிய வாய்ப்பு எம்ஜிஆருக்கு கிடைச்சி அது மந்திரிகுமாரி என்று பெயர் வாங்கிய பிறகு அவர் திமுக பக்கம் அண்ணா பேரறிஞர் அண்ணாவின் பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்டு திமுக மேடையில் அறிஞர் அண்ணாவுடன் உட்கார்ந்த பிறகுதான் அவர் ஏற்றம் பெற்றார். ஆனால் sivaji ganesan என்ன செஞ்சார், mgr என்ன செஞ்சார்னு ரெண்டையும் நீங்கள் பார்க்கணும். ஐம்பத்தி ரெண்டு இங்கே திரா திமுக கூட அண்ணாவோட ஒட்டிய பிறகு mgr என்ன உடனே என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னுடைய தலைவன் பேரறிஞர் anna என்பதை அனைத்து திரைப்படங்களிலும் பேச ஆரம்பித்தார். தன்னுடைய தலைவன் பேரறிஞர் anna என்பதனை படங்களை அனைத்து படங்களிலும் காட்ட ஆரம்பித்தார். என்னுடைய தலைவன் என் கட்சி என்பதை திமுகவின் கொடியை அனைத்து படங்களிலும் காட்ட ஆரம்பித்தார். தன்னுடைய கட்சியின் வேட்டி இந்த கலரில் இருக்குங்கிறது கருப்பு சிவப்பு வேட்டியை உடுத்திக்கொண்டே கதாநாயகனாக எல்லா படங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். மேக்சிமம் தனி ஒரு படத்துலலாம் உரிமை குரல் படத்தில் முழுக்க கருப்பு சிவப்பு வேட்டியோட தான் நடிக்கும் படங்களின் பாடல்களில் பேரறிஞர் அண்ணாவின் பெயர் வருகிற மாதிரியும் அந்த அண்ணாவின் பெயரை உருக்கமாக மக்களிடம் கொண்டு சேர்க்கிற மாதிரியும் ஊனுருக உயிருருக பாடி நடித்தவர் mgr. ஆனால் sivaji இதில் மிஸ்ஸிங். அதைத்தான் நான் சொல்ல வரேன். கதாநாயகனாக வந்து கதாநாயகனாகவே நடித்து கதாநாயகனாகவே பெரிய பெயர் பெற்று கதாநாயகனாகவே ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸில் உறுப்பினராகி அந்த ஆளும் கட்சி இந்தியாவையே ஆண்ட கட்சியோட சிவப்பு கம்பள வரவேற்பில் ராஜபாட்டையில் இருந்தவர் sivaji ganesan. ஆனால் mgr அப்படி கிடையாதுங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் தான் நேசித்த தலைவனுக்கு, தான் நேசித்த கட்சிக்கு தன்னுடைய சம்பாத்தியம், தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய திறமை, தன்னுடைய வாய்ப்பு அத்தனையும் பயன்படுத்தினார்.
sivaji ganesan அப்படி ஹைடெக்கில் போய்கிட்டே இருந்தார். உள்ளே வந்தார், கதாநாயகன், படம், வாய்ப்பு, மேடை, மரியாதை எல்லாம், ஜனாதிபதி, பிரதமர், முதலமைச்சர் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். ஆனால் mgr தன் தலைவர்களோடு தலைவராக இருந்து மக்களின் பக்கம் நின்று தன்னையும் செதுக்கி, இந்த நாட்டையும் செதுக்கி, இந்த நிலத்தையும் செதுக்கி, திரைப்படத்தையும் செதுக்கி, பாடலையும் செதுக்கி, தன்னுடன் இருப்பவர்களையும் செதுக்கி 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 கொண்டு வந்தார். அது அது நிரந்தரமாக இருந்தது. ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு ஜாடியில் வளர்க்கக்கூடிய மலருக்கும் தரையில் வளர்க்கக்கூடிய மலருக்கும், அதாவது ஒரு செடிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, நானே வீட்டில் போயிட்டோன்னா, வெளியூர் போயிட்டோம் அப்படின்னா, இப்போ தம்பியை வச்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் இல்லைன்னா அந்த செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்காகவே மனசு ஃபுல்லாக அந்த பாடு இருக்கும். இல்லைன்னா நான் வரும்போது எல்லாமே வாடி போயிடும். ஆனால் தரையில் நிற்கக்கூடிய மரங்களும் செடிகளும் இருக்கு இல்லையா, நீ நாலு நாள் கழித்து வந்து தண்ணியை ஊற்று, கப்புன்னு எந்திரிச்சு நின்றுக்கிடாது. ஏனால் அது நிலங்களில் இருக்கக்கூடிய உரங்களையும் நிலங்களில் இருக்கக்கூடிய மண்ணின் தன்மையிலையும் தன்னுடைய வேரினை பரப்பி சுயம்புவாக வளரக்கூடியது. அது கண்டிப்பாக தன் திறமையில் தான் நிற்கும். ஆனால் மண்ஜாடிக்குள்ளே இருக்கிறது இருக்கு இல்லையா, தண்ணி ஊற்றலைன்னா பட்டு செத்துக்கு டப்புன்னு விழுந்துடும், டபக்குன்னு தொங்கிரும். இது அப்படியே நிற்கும். ஏன்னா இது காட்டிலும் மழையிலும் மண்ணிலும் எல்லாம் தாங்கி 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 வளர்றது. இது ரொம்ப சொகுசாக நிழல்ல இதிலே வளர்றது அப்படி. அப்போ sivaji ganesan அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் அவர் வளர்ந்த காரணத்தினால் அது காங்கிரஸ் டொப்புன்னு விழுந்த உடனே இவர் எல்லாம் சக்கு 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 சக்குன்னு எல்லாம் ஓடி போயிடுச்சு. எல்லாம் இவர் டாப்பில் இருந்துட்டார். ஆனால் இவர் இல்லை, கீழே இருந்து கஷ்டப்பட்டு மேலே வந்து ஒவ்வொன்றா வந்து ஒன்றொன்னா ஒன்றொன்னா வந்து கடைசியில் இவரே அந்த நிலைக்கு வந்து இன்றும் மக்கள் மனதில் நிலை பெற்று இருக்கிறார். ஆகையினால் தான் mgr மறைந்த பிறகு sivaji ganesan அவர்கள் நடிக்காமல் தன் சுத்தமான கண்ணீரை சிந்தி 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 குரல் ஒலிக்க பேசினார். இன்னும் ஒரு mgr எப்பொழுது உருவாகுவாரோ என்று கண்ணீர் விட்டு கதறி தன்னுடைய அஞ்சலியை நிறைவேற்றினார். இந்த கதாநாயகனாக ஒரு பக்கம் sivaji கணேசனும், கதாநாயகனாக ஆகுவதற்கே நாற்பத்தி ரெண்டு வயசை தாண்டுவதற்கு இருக்கக்கூடிய எம்ஜிஆரும் ஒன்றல்ல, இந்த வெற்றியும் ஒன்றல்ல. இவர்கள் தனித்தனி திறமையில் தன்னை நிலைப்பெற்று கொண்டதற்கு என்ன சாட்சி என்பதை என் பார்வையில் பதிவு செய்திருக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்கள்.